Jananayagan படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் thalapathy kacheri பாடலை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்நேரம் எல்லாரும் பாட்டை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த thalapathy kacheri பாடலை கேட்கறக்கும் சரி பார்க்கறக்கும் சரி நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ விஷுவலா பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாவும் கலர்ஃபுல்லாவுமே பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா சாங்கோட ஃபுல் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லா பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங்கோடைய பிளேஸ்மெண்ட், அதாவது இந்த சாங்கை எங்க வைக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இன்ட்ரோ சாங்கா இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாவே கிடையாது. ஏன்னா இன்ட்ரோ சாங்காக பார்த்தீங்கன்னா இவங்க தனியா ஒரு பாடலை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே அனிருத்தோட வாய்ஸ்ல தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா போக போக லேட்டரா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த பாடல் எந்த இடத்துல ப்ரோ வரும் படத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு அரசியல் திரைப்படமா தான் இருக்க போகுது. அந்த வகையில தளபதி வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள போவார் இல்லையா, பாலிடிக்ஸ்குள்ள அவர் இன்ட்ரோ ஆகும்போது இந்த சாங் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த சாங்கோட லிரிக்ஸ் எல்லாம் கேட்கும்போது அப்படிதான் நம்மளுக்கு தெரியுது. ஒருவேளை அப்படி இல்லைன்னா இந்த janayagan படம் பார்த்தீங்கன்னா பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்கா தான் இருக்க போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரு ரீமேக்கான திரைப்படமா தான் இருக்க போகுது. ஸோ பகவந்த் கேசரி படத்துலயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்கும். பாலையா, ஸ்ரீலீலா, காஜல் அகர்வால் இவங்களாம் டான்ஸ் பண்ற மாதிரி ஒரு சாங் ஒன்று பார்த்தீங்கன்னா பிளேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த பாட்டுலயுமே பார்த்தீங்கன்னா அவன் தளபதி, மமிதா பைஜு, பூஜா ஹெக்டே இவங்களாம் டான்ஸ் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ மேபி அந்த படத்துல வர மாதிரி சாங்குமே பிளேஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி இருந்துட்டு இந்த படத்துல பாலிடிக்ஸ்ல என்ட்ரி ஆவார் இல்லையா, அந்த இடத்துல தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாங்கை எந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பகவந்த் கேசரி படத்துல ஸ்ரீலீலா வந்துட்டு ஒரு டாலர் வச்ச மாதிரி ஒரு கயிறு ஒன்று கட்டியிருந்திருப்பாங்க கழுத்துல. ஸோ அதே மாதிரி டாலர் வச்ச மாதிரி கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இங்க மமிதா பைஜுமே போட்டிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பாலையாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் வச்ச டாலர் ஒன்று போட்டிருந்திருப்பாரு, ஒரு கயிறு மாதிரி கட்டியிருந்திருப்பாரு. அதே மாதிரி இங்க தளபதி வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்ட் டாலர் வச்ச மாதிரி ஒரு கயிறு ஒன்று பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இந்த அளவுக்கு நம்ம h vinoth பார்த்தீங்கன்னா ரீமேக் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டான பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்கா இருக்க போறது கிடையாது. எக்ஸ்ட்ராவா படத்துல பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதுமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் வெர்ஷன் படம் பார்க்கும்போது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த thalapathy kacheri பாடல்ல கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அனிருத்தோடைய பாடல் வந்து எந்த மாதிரி இருக்குமோ, எந்த மாதிரி இந்த வைப்ல இருக்குமோ அதே மாதிரி பாடலா தான் இந்த பாடலுமே அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பா தளபதி ஃபேன்ஸ்லாம் பயங்கரமான ட்ரீட் அந்த பாடல்ல வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாட்டோடைய அந்த பீட்டு, வைப்பு இதெல்லாம் தாண்டி இந்த பாட்டுல வரக்கூடிய லிரிக்ஸ், ஸோ லிரிக்ஸ் வந்து பார்த்தா இந்த பாடலுக்கு பயங்கர பிளஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா இப்ப ரியல் லைஃப்ல தளபதி வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ்க்கு போயிட்டாரு இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் படத்துலயுமே பாலிடிக்ஸ்க்கு அவர் போற மாதிரி சீன்லாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில லிரிக்ஸ்லாம் அதுக்கு ரிலேட் ஆகிற மாதிரி ஒரு சில லிரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நல்லாவே இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதிக்கு இந்த பாட்டு அப்படிங்கிற மாதிரி லிரிக்ஸ்லாம் வருது இல்லையா. ஸோ இந்த janayagan படம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தளபதியோடைய கடைசி திரைப்படமா இருக்க போகுது. ஸோ அதனால இந்த பாடல வந்து ஃபுல்லா தளபதிக்காக தான் அப்படிங்கிற மாதிரி லிரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
ஸோ பொலிட்டிக்கலா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விஜயோட வாய்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில லிரிக்ஸ்லாம் வருது. ஸோ அவரா பாடக்கூடிய அந்த லிரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸுக்கு தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் பார்க்கும்போது இந்த பாட்டுல வரக்கூடிய லிரிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பாட்டுல டான்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டான்ஸ் ஆடுறத அவ்வளோவா ரிவீல் பண்ணல. ஸோ தளபதி ஆடக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் தான் சின்னதாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போர்ஷனுமே வந்து ரொம்ப தரமா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஒரு ஓகே அப்படிங்கிற மாதிரி டான்ஸாக தான் இருந்தது. ஆனா பாட்டுடைய ஃபுல் வெர்ஷன்ல தரமான டான்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க போகுது. ஏன்னா தளபதியோட டான்ஸ் வந்து நம்ம நிறையவே பார்த்திருக்கோம். அந்த வகையில் இந்த பாடல்லையுமே அவரோட டான்ஸ் வந்து தரமா தான் இருக்கும். ஸோ சேகர் மாஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. ஸோ இது போக இந்த பாடலுடைய கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டான்ஸ் போர்ஷன் ஒன்று இருக்க போகுதுங்க. அதுவுமே சிங்கிள் ஷாட்ல அந்த டான்ஸ் போர்ஷனை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அந்த டான்ஸுக்கான பீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடல்ல இவங்க ஆட் பண்ணல. அதை வந்து நீங்க தியேட்டர்ல பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பா அந்த போர்ஷனை தியேட்டர்ல பார்க்கும்போது பயங்கர வைபா தாங்க இருக்க போகுது. ஸோ எப்பவுமே தளபதியோட படங்கள்ல அந்த பாடல்கள் வந்து பார்த்தோன்னா கடைசியில தளபதி வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி போர்ஷன்ல கண்டிப்பாவே இருக்கும். ஸோ அதே சேம் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா இந்த jana nayagan படத்துலயுமே பண்ணியிருக்காங்க. இதுல ஸ்பெஷலா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தளபதி அவருடைய முந்தைய படங்கள்ல கூடிய அந்த சாங் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சாங்ல இருக்கக்கூடிய பீட் எல்லாம் வச்சுதான் அந்த பீட்டை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த பீட்டை பார்த்தோன்னா இப்போதைக்கு சர்ப்ரைஸா தான் வச்சிருக்காங்க. ஃபுல் வெர்ஷன் வந்து நம்ம படத்துல தான் பார்க்கணும். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி அது வந்து பார்த்தோன்னா தேட்டர்ல பயங்கர வைபா தான் இருக்க போது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை தாண்டி இந்த டான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தளபதியுடைய இந்த ஐகானிக் போஸ்ட் எல்லாம் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது தளபதி டான்ஸ் பண்ணும்போது அவருடைய விண்டேஜ் ஐகானிக் போஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அவர் டான்ஸ் பண்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி இந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா தளபதியோடைய vintage animation stills and titles எல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி லியோ படத்துலயும் கோட் படத்துலயும் இந்த அனிமேஷன் டைட்டில் கார்டு வந்துச்சோ அதே மாதிரி டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா இந்த jana nayagan படத்துலயுமே இருக்க போகுது. ஸோ இந்த பாட்டுலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டில் கார்டு ஒன்று காமிச்சிருக்காங்க. ஆனா அதே மாதிரி தான் இந்த படத்துல வருமா அப்படிங்கிறது டவுட் தான். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நார்மலா இந்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஸோ கண்டிப்பா படத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பெஷலா வந்து ஒரு அனிமேஷன் கார்டு வந்து வச்சிருக்காங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தளபதியோடைய விண்டேஜ் படங்களுடைய டைட்டிலுமே பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்றாங்க. அதெல்லாம் பார்த்து நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ப்ரொடியூசருமே வந்து அப்பேர் இருக்காரு. மேபி இந்த பாட்டுல டான்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுல தளபதியோடைய வாய்ஸ்ல வரக்கூடிய லிரிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ஒரு போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லாங்குவேஜ் கலந்த மாதிரி ஒரே ஸ்டான்ஸால தளபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் ஒன்று பாடுவாரு. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் கலந்து ஒரே ஸ்டான்ஸால பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் ஒன்று தளபதி ஒன்று பாடுவாரு. ஸோ இதை வந்து வெறுமனே இந்த பாடலுக்காக ஒரு லிரிக்ஸாக வச்சிருக்காங்களா, அப்படி இல்லைன்னா படத்துல இந்த லாங்குவேஜஸ் பத்தியுமே ஏதாச்சும் ஒன்று பேச போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுல ஒரு விஷயம் ஒன்று கவனிச்சிங்க. அதாவது டைரக்டட் பை h vinoth அப்படிங்கிறத மட்டும் தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ரைட்டர் அண்ட் டைரக்டட் அப்படின்னு சொல்லி போடல, வெறும் டேரக்ஷன் மட்டும் தான் h vinoth பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ படத்தோட ஸ்டோரி வந்து யார் எழுதிருப்பா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருதுங்க. ஸோ ஒருவேளை இந்த படம் வந்து கம்ப்ளீட்டா ரீமேக்கா இருக்கிறதுனால டைரக்டட் பை h vinoth அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்களா, அல்லது படத்துக்கான ஸ்டோரியே வந்து வேற யாராச்சும் எழுதியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ட் அதே மாதிரி இந்த பாட்டுல தளபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் பாலை கையில வச்சிருக்கிற மாதிரி காமிக்கப்படுது. மேபி இந்த படத்துல டென்னிஸ் பாலை வச்சு தளபதி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ற மாதிரியும் அல்லது ஏதாச்சும் ஒரு ஸ்டைல் பண்ற மாதிரியும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி இந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே அண்ட் மமிதா பைஜு இவங்க ரெண்டு பேருமே அப்பேர் ஆகி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா படத்துல டான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களோட போர்ஷனை பார்த்தீங்கன்னா பெருசா ரிவீல் பண்ணல. ஸோ அவங்க எப்படி டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த பாடல படத்துல எங்க பிளேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுல எனக்கு இன்னொரு விஷயமே தோணுதுங்க. ஒருவேளை இந்த பாடல் வந்து போஸ்ட் கிரெடிட் சீன்ல இருந்தா எப்படி இருக்கும், படம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்ட் கிரெடிட் சீன்ல இந்த பாடல் இருந்தா எப்படி இருக்கும், அப்படி பண்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த thalapathy kacheri பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு பார்க்கும்போது கரூர் நடந்த அந்த ஸ்டாம்பேட் காரணமாக ரிலீஸ் பண்ணல. ஸோ இப்போ இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ்க்குலாம் இதான் வந்து ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளி ட்ரீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எதுவும் தளபதி ஃபேன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரீட் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸ் கருப்பு படத்துல இருந்து காட் முடே, இப்போ பராசக்தி படத்துல இருந்து அடியலையே, இப்போ இந்த thalapathy kacheri, இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸ்ல உங்களுடைய ஃபேவரட் எது அப்படிங்கிறத இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த thalapathy kacheri பாடலை பத்தியும் இந்த வீடியோ பத்தியும் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.